Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மேசி ஃபர்கசன் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. மேசி ஃபர்கசனில் 5245 DI model வண்டிங்க. வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குது. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா 4 டயருமே ஆவரேஜ் வந்து தெளிவான கண்டிஷன் உள்ள டயர் தாங்க. பவர் ஸ்டேரிங் வரும் மற்றும் ஆயில் பிரேக் மற்றும் டோல் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க. TN 23 ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டி. ஓனர் ஒரே ஒரு ஓனர் தாங்க, சிங்கிள் ஓனர் வண்டி தான். வண்டியுடைய மாடல் 2021 மாடல் வண்டிங்க. ஹவர்ஸ் 650 மணி நேரம் வந்து ஓடி இருக்குது. இந்த மேசி ஃபர்கசன் 5245 DI இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து 5,35,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 5,35,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. வண்டி இருக்கிற இடம் தருமபுரியில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. மேசி ஃபர்கசனில் 5245 DI வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.